அதாவது மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், தொழில் சார்ந்து வேலை சார்ந்து ஏதாவது அவங்க கையை விட்டு நழுவி போயிருக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு சோகமான முடிவுகள் கொடுத்துருக்குன்னா அதை நினைக்கவே கூடாது. அடுத்து வரக்கூடிய 48 நாட்கள்
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
வேலை சார்ந்த, பண ரீதியான, பணம் சார்ந்த, பொருள் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கு. சொத்து பிரச்சனைகள், இந்த வம்பு வழக்குகள், இது மாதிரியான விஷயங்கள்ல அவங்களுக்கு ஃபேவராக வரக்கூடிய ஒரு டைம் பீரியட் இந்த 48 நாள்ல இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்கள், பிரச்சனைகளை தான் தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த 48 நாட்கள் இவங்களுக்கு சில வகையான ஏமாற்றங்கள், சில பேரினுடைய அந்த ஏமாற்றங்கள் கூட நடக்க இருக்கு. ஸோ பிஸ்னஸ் ரீதியாக முடிவுகள் எடுக்கிறவங்க அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் முடிவுகள் எடுக்கணும். ஆல்மோஸ்ட் அப்படி தான் இருப்பாங்க. பட் இந்த 48 நாளும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து முடிவுகள் எடுக்கணும். மனதளவில் அவங்க ஒரு அமைதியான ஒரு நிலைமைக்கு வந்து வரப்போகிறாங்க. ஏதாவது ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறாங்க, அவங்களுடைய பிஸ்னஸை வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஆக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஸோ அதற்கான ஒரு ப்ராசஸும் இந்த 48 நாளில் ஸ்டார்ட் பண்ண முடியுமா? இந்த 48 நாளில் அவங்க எதிர்பார்த்த சில விஷயங்கள் கிடைக்க இருக்குது. அவங்க எதுக்கெல்லாம் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணாலோ அதுவும் அவங்களுக்கு கிடைக்க இருக்குது. கண்டிப்பாக பண ரீதியான விஷயங்கள் அவங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்லான விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு புதிய நபரினுடைய, அது ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், அவங்களுடைய ஒரு இமோஷனல் கனெக்டிவிட்டி அவங்களுக்கு ஏற்படும். இது வந்து யூனிவர்ஸ் அவங்களுக்கு ஒரு தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அவங்க எடுத்துக்கலாம். ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடக்க இருக்குது. அது சில பேருக்கு எப்படின்னா டிஸ்ட்ராக்ஷனாகவும் இருக்கும், டிசாஸ்டர் மாதிரியும் நடந்துடும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா டாரட் கார்டு ரீடர் சாரா உங்ககிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அது முக்கியமா இதுக்கப்புறம் வர 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் டாரட் கார்டு மூலமா எந்தெந்த ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு, எப்படி இருக்கீங்க?
ஃபைன், ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு வருஷம் ஆரம்பித்து மே மாதம் வந்துருச்சு. ஸோ மேலேருந்து ஜூன் முடிகிற வரைக்கும் தொடர்ந்து 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலத்துக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அவங்களோட எல்லாமே. இப்போ ராசின்னு சொன்னாலே அந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி போகும், முன்னேற்றம் இருக்குமா, எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிப்பாங்க. இந்த விஷயத்தை வந்து நம்ம டேரட் மூலமா எப்படி இருக்கும்னு சொல்லி சொல்லுங்க. மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 48 நாட்கள், அதாவது இந்த ஒரு மண்டலத்திற்கு தொழிலிலும் சரி, அவங்க பொருளாதார ஏற்றத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, மற்ற வகையான சில விஷயங்கள் யோசிச்சிருப்பாங்களே, இந்த மாதிரி தொழில் மாற்றங்கள் இருக்கணும், வெளிநாடு போகணும் அப்படிங்கிற திங்கிங்கெல்லாம் இருக்கும். ஸோ எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
ஸோ மேஷம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மேஷம் இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயங்கள் கேட்டிருந்தீங்க. அது அவங்களுக்கு இந்த பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு இருக்குது.
அண்ட் இந்த 48 நாளில் அவங்களுக்கு நிறைய ஒரு நம்பிக்கை வந்து கிடைக்கும். அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம், அந்த தன்னம்பிக்கை, அந்த செல்ஃப் மோட்டிவேஷன், அந்த தாட்லாம் அவங்களுக்கு அதிகமாக உருவாக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ மல்டி டாஸ்கிங் பண்ணாங்கன்னா இந்த 48 நாளில் பண ரீதியான விஷயங்களில் கூட மல்டி டாஸ்கிங் பண்ணாங்கன்னா அதுவும் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த உணர்வு ரீதியான விஷயங்கள் வந்து இப்போ ப்ரெசண்ட்டில் அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ ஸோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா நல்லதாக இருக்கும். இல்லைன்னா பாஸ்டில் நடந்த விஷயங்கள், அந்த இழந்த விஷயங்கள், இதை பற்றிலாம் யோசிச்சாங்கன்னா இப்போ ப்ரெசண்ட்டில் இருக்கிறதும் அது கேள்விக்குறியாகும். அதை வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ண மாட்டாங்க. அப்படின்றதுனால ப்ரெசண்ட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். ஸோ இருக்கிறத வச்சு திருப்திப்பட்டுக்கணும் இந்த 48 நாள். பழைய பழைய விஷயங்களை பற்றி நினைக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு.
ஸோ பழைய விஷயங்கள்லாம் பழைய தொழில்களுமே ஒரு விஷயம் பண்ணிட்டு இருப்பாங்க, அதை கூட பண்ணக்கூடாது.
ஆமாம். ஸோ அதாவது மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், தொழில் சார்ந்து வேலை சார்ந்து ஏதாவது அவங்க கையை விட்டு நழுவி போயிருக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு சோகமான முடிவுகள் கொடுத்துருக்குன்னா அதை நினைக்கவே கூடாது. அடுத்து வரக்கூடிய 48 நாட்கள் ப்ரெசண்ட்டை மட்டும்தான் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்.
குடும்பத்தில் எப்படி இருக்கும்?
ஸோ குடும்ப சூழல் பார்க்கும்போது அதுதான், இதுவுமே இந்த ப்ரெசண்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுறது அது வந்து கனெக்ட் ஆகும். ஏன்னா குடும்பத்தை சார்ந்தும் கூட இப்போ ப்ரெசண்ட்டில் ஃபேமிலி சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, யார் அவங்களோட வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, அதை சார்ந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை ஃபேமிலி ரீதியாகவும் இந்த மாதிரியான ஒரு பாஸ்ட் இஷ்யூ நடந்திருக்கு அப்படின்னு அதை நினைக்கிறாங்கன்னா இப்போ இருக்கிற ப்ரெசண்ட்டில் இருக்கிறவங்க கூட கூட கிளாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த 48 நாள் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், அது செல்ஃப் மோட்டிவேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மூணும் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, ப்ரெசன்ட் மூமெண்ட்டை அவங்க வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னும் போது, ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னும் போது நிச்சயமாக அடுத்த வரக்கூடிய வாய்ப்புகளுக்கு அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் 48 நாட்கள், அதாவது இந்த ஒரு மண்டலத்திற்கு ஒரு சில பேர் யோசிச்சிருப்பாங்க, புதிய வேலை வாய்ப்புகளுக்கு போகணும், புதுசாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. சில பேருக்கு பார்த்தா எப்போ பார்த்தாலும் உடம்பு முடியாமலே ஆகிட்டே இருந்திருக்கும். என்னடா உடம்பு எப்போ பார்த்தாலும் சரியாகவே மாட்டுது அப்படிங்கிற திங்கிங்கில் இருப்பாங்க. சில பேர் குடும்பத்தில் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் நிறைய பரிகாரங்கள் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ ரிஷபராசிக்காரர்கள் இந்த வரும் 48 நாளுக்கு, அதாவது ஒரு மண்டலத்துக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும்?
ஸோ ரிஷபம் ஃபர்ஸ்ட் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ ரிஷபம் இந்த 48 நாளில் வந்து அவங்களோட வேலைகள், வேலை சார்ந்த, பண ரீதியான, பணம் சார்ந்த, பொருள் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கணும். அவங்களுடைய ஸ்கில்ஸ் வந்து இந்த 48 நாளில் டெவலப் ஆக போகுது அப்படின்னு இருக்குது. ஸோ எந்த விதமான ப்ரொஃபஷனலில் இருந்தாலும் அதில் பெஸ்ட்டாக வர்றதுக்கு, அதில் எக்ஸ்பர்ட்டாக ஆகிறதுக்கு இந்த 48 நாள் சரிவர பயன்படுத்தினாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷன் அவங்க ஃப்யூச்சரில் வந்து அடைய முடியும் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த 48 நாள் பணம் ரீதியான விஷயங்கள்லையும் ஒரு சுதந்திரத்தன்மை வந்து இருக்கும் அவங்களுக்கு. யாரும் டிபெண்ட் பண்ணி இருக்க வேணாம். அவங்களுக்கு தேவையான நீட்ஸை வந்து அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிற விதமாக சில வருமானங்கள் அவங்களுக்கு வந்து ஈட்டலாம், அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ பிரிந்த உறவுகள், பிரிந்த நபர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறதுக்கான ஒரு பிரார்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதில் என்னென்னா, அடுத்து இந்த 48 நாளில் இவங்களுக்கு ஒரு கிராஸ் ரோடு, ஒரு பிளைண்ட் ஃபோல்டு மாதிரி இருப்பாங்க. ஒரு விஷயம் சரியாக தான் செஞ்சுட்டு இருப்பாங்க, ஆனால் அடிக்கடி அதில் வந்து ஒரு டவுட் வரும், நம்ம கரெக்டாக தான் போயிட்டுருக்கோமா இல்லை வந்து வேறு ஆப்ஷன் போகலாமா அப்படின்னு. அந்த டபுள் மைண்ட் செட் அதை மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. எதாக இருந்தாலும் ஒரு கிளாரிட்டியாக இருக்கணும் அவங்க.
ஓகே, ஸோ நிறைய சிந்தனைகள் வரும். ஸோ ரொம்ப கிளாரிட்டியாக இது பண்ண.
ஆமாம், எடுத்த முடிவுகளே சரியா தப்பா அப்படின்ற மாதிரி ஒரு டபுள் மைண்ட் செட் வரும், அந்த டயலமால மாட்டுவாங்க.
மிதுன ராசிக்காரர்கள் நிறைய ஒரு சில பேருக்கு வந்துட்டு சொத்துல பிரச்சனை இருந்திருக்கும். சொத்து தகராறு, அது குடும்பத்துக்குள்ளேயே அங்காளி பங்காளி தகராறுகள் இருந்திருக்கும். சில பேர் பார்த்தா வந்துட்டு ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் போட்டிருப்பாங்க, அந்த பணம் லாஸ்லேயே போயிருக்கும். எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அதில் வந்துட்டு போட்டதை அவங்களால திருப்பி எடுத்திருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வந்து மிதுன ராசிக்காரர்கள் இருக்கும். இந்த வரும் 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலத்துக்கு அவங்க என்ன விஷயங்கள் செய்யணும், என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும்?
ஸோ மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மிதுனம் வந்து நீங்கள் கேட்ட மாதிரி அந்த சொத்து பிரச்சனைகள், இந்த வம்பு வழக்குகள், இது மாதிரியான விஷயங்கள்ல அவங்களுக்கு ஃபேவராக வரக்கூடிய ஒரு டைம் பீரியட் இந்த 48 நாளில் இருக்குது. பட் அதற்கு முன்னாடி இவங்க மனசு வந்து கலங்குற விதமாக எந்த ஒரு சூழலையும் அவங்க உருவாக்கக்கூடாது. மனசு ரொம்ப தெளிவாக இருக்கணும். இந்த கலங்கின குட்டை மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக யாராவது மீன் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும். அப்படி தெளிவாக இருக்கிறாங்க, ஒரு தெளிவான ஒரு ஐடியாவில் இருக்கிறாங்க, ஐடியாலஜியில் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு அந்த வம்பு வழக்கு, இந்த சொத்து பிரச்சனைகள் அதுலலாம் இவங்களுக்கு ஃபேவராக அவங்க உருவாக்கிக்கிறதுக்கோ இல்லை ஃபேவராக வர்றதுக்கோ என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து அவங்களுக்குள்ளே தெரியும். ஸோ அது ஒரு கிளாரிட்டிக்கு வந்து வருவாங்க. அண்ட் இந்த 48 நாளில் அதே மாதிரி வெளியூர் சார்ந்த, வெளிநாடுகள் சார்ந்த, இல்லை மற்ற நபர்கள்கிட்ட இருந்து ஒரு அக்செப்ட் வேணும், ஏதோ ஒரு விஷயத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற போது அந்த விஷயம் இந்த 48 நாளில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ பிரயாணங்கள் வந்து மேற்கொள்கிறாங்க, அதுவும் வேலை சார்ந்து பிரயாணங்கள் மேற்கொள்கிறாங்கன்னா அது அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். மோரோவர் இவங்க ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். அண்ட் மனசை வந்து கலங்கவே விடக்கூடாது, ரொம்ப தெளிவாக இருக்கணும். அவங்க அந்த அளவுக்கு ஒரு இப்போ நம்ம ஒரு தெளிவான நீர்நிலையில நம்ம வந்து பார்க்கும்போது நம்ம எப்படி பிரதிபலிப்போம் நம்மளுடைய ஃபேஸ், அந்த மாதிரி அவங்க மனசு தெளிவாக இருக்கும் போது ஸோ அவங்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், அவங்களுடைய ஆக்ஷன்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு அவுட்கம் கொடுக்குன்றது அது பிரதிபலிக்கும். அந்த அளவுக்கு ஒரு தெளிவான மனநிலையோடு இருக்கணும்.
கடகராசிக்காரர்களுக்கு எல்லாருமே வந்துட்டு என்ன நம்ம ராசிக்கு என்னென்ன நடக்க போகுது இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி காத்திருப்பாங்க. இந்த 48 நாள்ல தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு? கடகராசிக்காரர்கள் குழந்தைங்கள் எப்படி படிப்பாங்க? ஸோ நிறைய பேர் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ரிசல்ட் வரப்போகுது, என்ன மாதிரியான ரிசல்ட்ஸ் வரும், அந்த மாதிரி ஒரு காத்திருப்பலும் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் படிக்கணும், உயர் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரியான படிப்புகள்லாம் படிக்கணும்? இந்த வர 48 நாட்கள் அவங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படும்?
ஸோ கடகம் இவங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இவங்க இந்த 48 நாளில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு மனசுக்கு ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய, ஒரு ஆறுதல் தரக்கூடிய விஷயங்கள் தான் வந்து நடக்கும். அடுத்த 48 நாட்கள் சயின்ஸ் சார்ந்த துறைகள் இல்லை ரிசர்ச் சார்ந்த துறைகள், ஸோ இந்த மாதிரியான துறைகளில் வந்து அவங்க ஈடுபடும் போது அது அவங்களுக்கு ஃப்யூச்சருக்கு ஒரு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இவங்களுடைய குணாதிசயங்கள் இல்லை இவங்களுடைய ஒரு லைஃப் ஸ்டைலுக்கும் இந்த துறைகளுக்கும் கண்டிப்பாக நிறைய கனெக்டிவிட்டி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதில் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் மற்றவங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த 48 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ரிலேஷன்ஷிப் சார்ந்து இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடி விழுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு பிரச்சனையில் அவங்க மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப வந்து அதில் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் ஏதாவது தவிர்த்துக்கிறது நல்லது. ஸோ எண்ண அலைகள் சீராக இருக்கணும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு. அண்ட் பண ரீதியாக வந்து இந்த 48 நாட்கள் அவங்க ஏதாவது சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வருமானம் இருக்கிறதால கமிட்மெண்ட் போக வருமானம் வரும்போது அந்த சேவிங்ஸை வந்து அவங்க மேற்கொள்ளலாம். அந்த ஆல்ரெடி சேவிங்ஸ் இருக்குன்னா அதை வேறு எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு டைம் பீரியடும் இந்த 48 நாளில் அவங்களுக்கு உருவாகும்.
சிம்மராசிக்காரர்கள் வரும் 48 நாட்கள், அதாவது இந்த ஒரு மண்டலத்துக்கு ஏதாவது முடிவு எடுக்கணும்னா அவங்க வந்து சில சிம்மராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே ஒரு விஷயம் பண்ணணும்னா பட்டன் பண்ணிடுவாங்க. இதை பண்ணணும்னா உடனே அதை பண்ணணும், வெயிட் பண்ணக்கூடாது, தாமதமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரவங்க. ஸோ அவங்க ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு தாமதமாக முடிவு எடுக்கணுமா, இல்லை ஓகே பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணுமா? அதையும் தாண்டி தொழிலில் இப்போ வந்து தொழிலில் வருமானம் வரும், ஆனால் அந்த வர பணம் வந்து அவங்க கையில் நிற்காது. நிற்காம வந்துட்டு எவ்வளோதான் பணம் சேர்த்து வைத்தாலும் கையில் நிற்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. ஸோ இந்த வரும் 48 நாட்களில் அவங்க வந்து எதில் ஃபோக்கஸ் பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும்?
ஸோ சிம்மம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ சிம்மம் அடுத்து வரக்கூடிய 48 நாட்கள் வந்து இவங்க ஆல்ரெடி இப்போ என்ன விஷயம் பண்ணிட்டு இருக்காங்களோ அதில் வந்து முழு மனதோடு ஈடுபடணும், ஃபுல் பிளெஸ்டாக இருக்கணும். ஸோ 90% செஞ்ச காரியங்களை வந்து அந்த மீதி இருக்கிற 10% வந்து கிவ் அப் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்குது. இந்த 48 நாட்கள் ஏன்னா அது வந்து கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் அவங்களுக்கு வந்து உருவாகும். இதற்கான ஒரு அவங்க வழிபடுற இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் இருக்குது. எந்த விஷயமா வேணா இருக்கட்டும். ஸோ ரொம்ப எஃபர்ட் போட்டு இவ்வளோ தூரம் அவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னா இந்த 48 நாள் தொடர்ந்து முயற்சி செஞ்சால் அது வந்து ஒரு கம்ப்ளீஷனுக்கு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி எது செஞ்சாலும் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி உடனே ஒரு தொழில் ஏதாவது ஒன்று பண்ணணும், இல்லை வேறு விஷயத்தில் ஏதாவது ஒன்று நினச்சதை அப்போவே பண்ணணும் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த 48 நாட்கள் இவங்களுக்கு சில வகையான ஏமாற்றங்கள், சில பேரினுடைய அந்த ஏமாற்றங்கள் கூட நடக்க இருக்குது. அதனால இவங்க என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ, என்ன கோத்ரூ பண்ணியிருக்காங்களோ, ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில் தான் இவங்க எந்த விதமான டிசிஷன்ஸும் எடுக்கணும், அதை சார்ந்த செயல்கள் தான் அவங்க ஈடுபடணும் அப்படின்னு இருக்குது. ஸோ மற்ற நபர்கள் ஏதோ ஒன்று வந்து சொல்கிறாங்க, ஓகே ஃபைன், நம்மளுக்கு இப்போ அதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, நம்ம செய்யலாம் அப்படின்னு போகும்போது அது ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாற்றத்துக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ புதிய கம்யூனிகேஷன்ஸ் அதிலலாம் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். புதிய நபர்கள்கிட்ட பேசும் போதெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் வந்து அவேர்னஸாக இருக்கணும், இந்த உஷாராக இருக்கணும்னு சொல்கிற மாதிரி உஷாராக இருந்து பார்த்துக்கணும்.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களே ரொம்ப வேகமாக இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போதும் வந்துட்டு ஒரு முடிவெடுக்கிறதுல அவங்க பொறுமையாக தாமதமாக தான் முடிவெடுப்பாங்க. அதையும் தாண்டி குழந்தைகளோட படிப்பு எப்படி இருக்கும் இந்த வரும் 48 நாட்களுக்கு, தொழில் எந்த தொழிலில் அவங்க வந்துட்டு அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும், சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. இந்த 48 நாளில் அவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும்?
ஸோ கன்னிராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த 48 நாட்கள் ஜென்ரலாக கன்னிராசிக்கு வந்து ஒரு அவேக்னிங் பீரியட் மாதிரி இருக்க போகுது. ஸோ பிரபஞ்சம் வந்து ஏதோ ஒரு விஷயத்த அவங்களுக்கு வேக்கப் பண்ண போகிறாங்க அப்படின்னு இருக்குது. ஸோ போதும், தூங்குனது போதும், முழிச்சுக்கோ, இனிமேலாவது இந்த விஷயங்களை நீ செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு அவேக்னிங் பாயிண்ட் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன இப்போது ஆஃபர் வருதோ அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டால் நல்லது. ஏன்னா இவங்க ஒன்று பிளான் பண்ணியிருப்பாங்க, பட் வரக்கூடியது ஒன்றா இருக்கும். ஸோ அப்போ அதை நான் பிக் பண்ணலாம் வேணாமா, எனக்கு பிடிச்சது வந்து இங்கே நடக்கலையே அப்படின்னு இல்லாமல் இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வருதுன்னா அது யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுத்ததாக தான் இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு ஒரு ஃப்யூச்சருக்கான சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் மனசில் வச்சுட்டு வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த 48 நாள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ பிஸ்னஸ் ரீதியாக முடிவுகள் எடுக்கிறவங்க அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் முடிவுகள் எடுக்கணும். ஆல்மோஸ்ட் அப்படி தான் இருப்பாங்க. பட் இந்த 48 நாளும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து முடிவுகள் எடுக்கணும். இந்த 48 நாள் முடிஞ்சால் எந்த ஒரு மிகப்பெரிய டிசிஷன்ஸும் மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்காம பாஸ் பண்ணி வைக்கலாம். இருக்கிறத வரைக்கும் நம்ம வந்து கிளியர் பண்ணுறதுக்கு பார்க்கலாம். கொஞ்சம் பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதை அனலைஸ் பண்ணிவிட்டு தென் 48 நாள் கழித்து அதுக்கான முடிவுகள் டெசிஷன்ஸ் எடுக்கும்போது அவங்களுக்கே தெரியும் அது எந்த அளவுக்கு அது பெஸ்ட்டாக இருக்குது, எவ்வளோ கிளாரிட்டியோடு அதை செய்ய போகிறாங்கன்றது தெரியும். ஸோ 48 நாள் அதே மாதிரி அவங்களுடைய அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க செஞ்சு கொடுத்து அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸும் வாங்கிக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி இருக்குது.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வந்து புது வாய்ப்புகள் கிடைக்க எதுவும் வாய்ப்பு இருக்கா, இல்லை சில விஷயங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். தொழில் இருக்கிற இடத்த விட்டு வேற இடத்துக்கு மாற்றம் ஏதாவது ஏற்படுமா? அதையும் தாண்டி சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த 48 நாட்கள்ல அமையுமா? என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த ஒரு மண்டலத்துல ஏற்படும் துலாம் ராசிக்காரர்களுக்கு?
ஸோ துலாம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ்.
துலாம் ராசிக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜென்ரலாக பார்க்கும்போது இவங்க ரொம்ப நாளாக, சில மாதங்களாக, சில வாரங்களாக ஒரு நெகட்டிவிட்டியில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. மிகப்பெரிய மன அழுத்தத்தில் இருந்திருப்பாங்க. ரொம்ப ஒரு வேதனை, வலிகள், இப்படி தான் வந்து அவங்க வந்து நாட்களை கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயங்கள்லேருந்துலாம் அவங்க வெளியேற போகிறாங்க அப்படின்னு இருக்கு. அவங்கள சுற்றி இருந்த நெகட்டிவிட்டிலாம் வந்து வெளியேற போகுது. ஸோ அப்போது இதெல்லாம் மனதளவில் அவங்க ஒரு அமைதியான ஒரு நிலைமைக்கு வந்து வரப்போகிறாங்க. ஸோ இந்த 48 நாளில் நிறைய அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து ஒரு அப்டேட் வந்து நடக்கும், ஒரு டெவலப்மெண்ட்டுக்கான அப்டேட்ஸ் வந்து நடக்கும். ஸோ ஏதாவது பயணங்கள், அது பயணங்கள் மேற்கொள்ளும் போது இன்னும் அவங்க மனதளவில் நிறைய ஒரு தெளிவான ஒரு விஷயத்துக்கு வந்து வருவாங்க அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் வந்து இடமாற்றம் பார்க்கும்போது கண்டிப்பாக இடமாற்றம், மனமாற்றம் இது ரெண்டுமே அவங்களுக்கு வந்து அமையும். அதுவும் வந்து அவங்களுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்காக தான் அமையும். ஸோ இந்த 48 நாள் அதே மாதிரி அவங்களுடைய உள்ளுணர்வை மட்டும் அவங்க ஃபாலோ பண்ணணும். யாருடைய பேச்சும் கேட்கக்கூடாது, எந்த ஒரு சஜஷனும் எடுக்காமல் உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை மட்டும் அவங்க வந்து கேட்கணும். ஏன்னா இவங்களுக்கு இருக்கிற அந்த இரக்க குணம், ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் சில பேர் வருவாங்க. இப்போதான் ஒரு பெரிய விஷயத்துலேருந்து ரிலீவ் ஆகுறாங்க. பட் அது பொறுக்காத சில பேர், இல்லை இவங்க நல்லா டெவலப் ஆகிறத பார்த்து அந்த கண் திருஷ்டி மாதிரி அது பொறுக்காத சில பேர் இவங்ககிட்ட இரக்கமாக ஏதாவது ஹெல்ப் கேட்டு வந்து இவங்களை ஏதாவது ஒரு விஷயத்துல சிக்க வைக்கணும் பார்ப்பாங்க. ஸோ அதனால அதில் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு இருக்கு.
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வரும் 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலத்திற்கு பழைய பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள்ல வந்து சிக்கியிருப்பாங்க. வெளியே வர முடியாத சிக்கல்கள் நிறைய இருக்கும். ஸோ அந்த பழைய பிரச்சனைகள்ல தீர்வு கிடைக்குமா? அதை தாண்டி தொழிலில் முன்னேற்றங்கள் ஏதாவது மாற்றம் இருக்குமா? இல்லை இந்த தொழில் விட்டு வேற தொழிலுக்கு போக வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்கள தேடி வருமா? இல்லை இவங்க தேடி போகணுமா? இந்த 48 நாட்கள்ல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படும்?
ஓகே, விருச்சிகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இந்த 48 நாளில் அவங்களுக்கு நீங்கள் கேட்ட மாதிரி அவங்களுக்கு வாய்ப்புகள் வர இருக்குது. தொழில் ரீதியாக, பண ரீதியான வாய்ப்புகள் வந்து வர இருக்குது. அது இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து தான் வரும். எடுத்த உடனே வந்து பெரிய வாய்ப்பாலாம் வராது, ஒரு சின்ன சின்ன வாய்ப்புகள் வந்து வரும். பட் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறாங்க, அவங்களுடைய பிஸ்னஸை வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஆக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஸோ அதற்கான ஒரு ப்ராசஸும் இந்த 48 நாளில் ஸ்டார்ட் பண்ண முடியும் அவங்களால. அதற்கான ஒரு சூழல் உருவாகும். பட் இங்கே ஒன்றே ஒன்று என்னென்னா, ஆல்ரெடி நிறைய நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாமல் ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ பிரச்சனைக்குள்ள ஆகுறாங்க. இனிமேலும் அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ வரக்கூடிய நாட்களில் புதிய புதிய வாய்ப்புகள் வருது. ஸோ அப்போ அதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும்.
எது அவங்களுக்கு நல்லதோ அதை மட்டும்தான் எடுக்கணும். எல்லா வாய்ப்புகளையும் பிக் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா திருப்பியும் பழைய விஷயங்கள் போய் பழைய விஷயங்களை மாட்டின மாதிரியே மாட்டக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகிடும். ஸோ இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். பார்க்குறதெல்லாம் எனக்கு தான், ஸோ நல்லா இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அகைன் போய் ஏதாவது பிரச்சனை மாற்ற மாதிரி இருக்கும்.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வரும் 48 நாட்கள், அதாவது இந்த ஒரு மண்டலத்துக்கு யார் யார்கிட்ட அவங்க ரொம்ப உஷாரா இருக்கணும், தொழிலில் ஃபோக்கஸ் பண்ணணும்னா அவங்க என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கணும், ஸோ ஒரு புதுசாக ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்போது யாருக்கிட்ட சொல்லணும், யாருக்கிட்ட சொல்லக்கூடாது, இந்த 48 நாட்கள் அவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படும்?
ஸோ தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார்கிட்ட ரொம்ப உஷாராக இருக்கணும்னு கேட்கும் போது கூட்டாளிங்க கிட்ட தான். ஸோ அது தொழில் ரீதியான கூட்டாளிகளாக இருக்கட்டும், வேலை ரீதியான கொலீக்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ரிலேஷன்ஷிப்லேயே கூட இருக்க, ஃபேமிலிலேயே கூட இருக்கட்டும், இவங்க என்ன செய்கிறாங்களோ அதை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. சொல்லும் போது கண்டிப்பாக அதனுடைய ஒரு பிளெஸ்ஸிங்கும் குறையும். மேற்கொண்டு இப்படிலாம் செய்கிறாங்களா, இதெல்லாம் பண்ண போகிறாங்களா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தாட் திருஷ்டி கண்டிப்பாக இருக்கும். ஸோ வெளியே வந்து அவங்க சொல்லக்கூடாது, கூட்டாளிங்க கிட்ட எஸ்பெஷலி சொல்லக்கூடாது. அண்ட் ஏன்னா இந்த 48 நாளில் அவங்க எதிர்பார்த்த சில விஷயங்கள் கிடைக்க இருக்குது. அவங்க எதுக்கெல்லாம் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணாலோ அதுவும் அவங்களுக்கு கிடைக்க இருக்குது. இன்னொன்று, ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட சேர்ற கூட்டாளிகள் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களோட உழைப்பை எடுத்து ஸோ அவங்க வந்து பேர் வாங்கிட்டு போகிறதுக்கும் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதனால் அதில் ரொம்ப வந்து தெளிவாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இவங்க இவங்களுடைய வேலைகளை தனியாக செய்கிறது நல்லது. ஸோ இந்த 48 நாளில் அதே மாதிரி ஏதாவது புதிய விஷயங்கள், முயற்சிகள் முன்னெடுக்கிறது, இந்த லைஃப் டைம்லேயே வந்து மேஜரான டிசிஷன்ஸ் வந்து எடுக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பொருள் சேர்க்கை, பண சேர்க்கை, ஸோ வேறு ஏதாவது வாகனம், ஸோ அந்த மாதிரியான புதிய வாகனம் வாங்குறது, ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸும் இந்த 48 நாளில் அவங்க செய்யலாம். அது அவங்களுக்கு ஒரு நியூ பிகினிங்கை கொடுக்கும் அப்படின்னு இருக்கு.
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு, தொழிலில் ரொம்ப கடின உழைப்பு போட்டிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அதுக்கான ஒரு சரியான ஊதியம் கிடைச்சிருக்காது. என்னதான் உழைத்தாலும் அவங்களுக்கு சரியான ஊதியம் கிடைச்சிருக்காது. ஒருவேளை வேற தொழில் மாற்றலாமா அப்படின்னு சொல்லி சிந்தனையில் இருப்பாங்க. அப்படி வேற தொழில் மாற்றலாம்னா அவங்க என்ன மாதிரியான தொழில்கள் செலக்ட் பண்ணலாம்? ஒரு ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை யாருக்கு கீழேயாவது வேலை பார்க்கலாமா? ஸோ தொழில் தாண்டி குடும்பத்தில் உறவுகள்லாம் என்ன மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறது இந்த 48 நாட்களுக்கு அவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படும்?
ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகரம் இவங்களுக்கு இந்த 48 நாட்களில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபேமிலி ரீதியாக ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ குடும்பம் சார்ந்த, அதாவது ஃபேமிலி தொழில்னு இருக்கும், ஃபேமிலி பிஸ்னஸ் அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் எடுத்து அவங்க பண்ணுறாங்கன்னா அது பெஸ்ட்டாக இருக்கும். இவங்க வந்து ஒரு தொழிலே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கனாலும் ஸோ அது ஒரு கொலாபரேஷனாக அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஏன்னா மற்ற நபர்கள் கிட்டேருந்து மற்ற சர்க்கிள்லேருந்து அவங்களுக்கு ஒரு ஆப்போசிஷன்ஸ், பிரச்சனைகள் வந்து உருவாக இருக்குது. அதனால் 48 நாட்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஃபேமிலியோடு ஒத்து போயிட்டாங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடலாம். கண்டிப்பாக பண ரீதியான விஷயங்கள் அவங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்லான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ ஏதாவது ஒரு விஷயம் பொருள் வாங்கணும், ஒரு லக்ஸுரியஸான பொருள் வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா கூட அதற்கான வருமானமும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும்னு இருக்குது. ஸோ ஃபேமிலியை வந்து ஒரு ஷார்ட் வெக்கேஷன் மாதிரி எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டு வர்றதும் நல்லாயிருக்கும். ஃபேமிலியோட எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வெளியிலேருந்து வர ஆப்போசிஷன்ஸை வந்து தவிர்த்திடலாம். அண்ட் அது வந்து அப்படி வந்தாலும் ஃபேமிலியோட சப்போர்ட் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதில் வந்து குலதெய்வத்தினுடைய ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் அவங்களுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான விஷயங்கள் இந்த 48 நாளில் நடக்கும். அதனால் முடிஞ்சால் குலதெய்வ கோவிலுக்கு கூட அவங்க ஃபேமிலியாக போயிட்டு வரலாம் அப்படின்னு இருக்குது.
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வரும் இந்த 48 நாட்கள் யாரெல்லாம் சந்திப்பாங்க? புதிய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்களா? இல்லை புதிய இடத்துக்கே ஒரு இடமிருந்து வேற இடம், இல்லை இந்த ஊர்லேருந்து வேற நாடுகள் போகிறதுக்கான வாய்ப்புகள் வருமா? என்னென்ன மாற்றங்கள் இந்த 48 நாட்கள் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படும்?
ஓகே, கும்பம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ நீங்கள் கேட்ட மாதிரி புதிய நபர்களுடைய ஒரு சந்திப்பு வந்து அவங்களுக்கு ஏற்படும். யாரோட புதிய நபரோட ஒரு இமோஷ்னல் கனெக்ஷனில் வந்து அவங்க கனெக்ட் ஆக போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ சமீப காலத்தில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹார்ட் பிரேக் நடந்திருக்கு, ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷனில் தான் இருக்கிறாங்க. அப்படின்ற போது ஒரு புதிய நபரினுடைய, அது ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், அவங்களுடைய ஒரு இமோஷனல் கனெக்டிவிட்டி அவங்களுக்கு ஏற்படும். இது வந்து யூனிவர்ஸ் அவங்களுக்கு ஒரு தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அவங்க எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு விஷயத்தில் பிரச்சனைக்குள்ளாயிட்டு அவங்க மனதளவில் உடஞ்சிருக்காங்க. ஸோ இந்த டைமில் அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்குற மாதிரி ஒரு எமோஷ்னல் கனெக்ஷன் அவங்களுக்கு வந்து 48 நாளில் ஏற்படும். அண்ட் மேஜராக அந்த 48 நாளில் ஜென்ரலாக எல்லாருக்கும் பார்க்கும்போது அடுத்து வரக்கூடிய ஒரு 48 நாட்களில் அவங்களுக்கு ஒரு மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது. அதாவது வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய விதமான ஒரு மாறுதல்கள் ஏற்பட இருக்குது. ஸோ என்ன மாற்றங்கள் நடக்க போகுது கேட்டிங்க, அவங்க லைஃப் ஸ்டைலே மாறக்கூடிய ஒரு மாற்றங்கள் வந்து நடக்க போகுது. இது வரைக்கும் ஃபெயிலியர்ஸை சந்திச்சிருப்பாங்க, ஒரு நெகட்டிவிட்டியை மட்டும் பார்த்துருக்கலாம், மனதளவில் காயம் பட்டிருக்கலாம், ரொம்ப அவமானம் கூட பட்டிருக்கலாம். ஸோ இந்த 48 நாட்கள் அடுத்து வரக்கூடியதில் அவங்க அது எல்லாமே அந்த வீல் வந்து ஃபார்வேர்டில் போகிற மாதிரி, இதுக்கு ரிவர்ஸில் இருந்தது ஃபார்வேர்ட் ஆகிற மாதிரி மாறப்போகுது. ஸோ இதில் இவங்களுக்கான ஹெல்ப் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி இவங்க யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்களோ அதனுடைய புண்ணிய பலன்களும் இவங்களுக்கு இந்த 48 நாளில் கிடைக்கும்.
மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வரும் 48 நாட்களில் புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? பண ரீதியாக வரவு வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? குடும்ப உறவுகள் எப்படி இருப்பாங்க? மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு எப்படி இருக்கும்? ஒரு விஷயம் பண்ணணும்னா அவங்க என்ன மாதிரியான முடிவுகள் எடுப்பாங்க? இந்த வரப்போகும் 48 நாட்கள் அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஸோ மீனம் இவங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ மீனம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாணவர்களுக்கு பார்க்கும்போது ஒரு நியூ ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதாவது ஒரு முன் அனுபவம் இல்லாத, அறிமுகம் இல்லாத, மோஸ்ட்லி அவங்களுடைய ஃபேமிலியில் யாரும் அந்த மாதிரியான ஒரு படிப்பை தேர்ந்தெடுத்துக்க மாட்டாங்க, அந்த லைஃப்க்கு வந்து போயிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு புதுசாக அவங்க வந்து பண்ண போகிறாங்க ஒரு விஷயத்த, ஒரு படிப்பு சார்ந்த விஷயங்கள் துறைகளுக்கு வந்து போக போகிறாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு நியூ ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போக போகிறாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த 48 நாளில் மாணவர்களுக்கு வந்து நடக்க இருக்குது. ஸோ மற்றபடி வந்து தொழில் ரீதியாக இல்லை வந்து ஏதாவது ஒரு சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள் அடல்ட்டுக்கு நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு அதற்கான பிரார்த்தம் இருக்குது. பட் இந்த 48 நாளில் ஏதோ ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடக்க இருக்குது. அது சில பேருக்கு எப்படின்னா டிஸ்ட்ராக்ஷனாகவும் இருக்கும், டிசாஸ்டர் மாதிரியும் நடந்துடும். சில பேருக்கு அது வாய்ப்பு உருவாக்கக்கூடிய ஒரு இன்ப அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கும். ஸோ அதனால் இந்த 48 நாட்களில் சொத்து வாங்கக்கூடிய விஷயங்களை பற்றி யோசிக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அன்எக்ஸ்பெக்டடான ஏதோ ஒரு விஷயம் நடக்க இருக்குது. ஸோ அது நல்லதாக கெட்டதாகவும் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, எப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் ஏன்னா அவங்கவுங்க செஞ்ச கர்ம வினைக்கு ஏற்ப தான் அது வந்து மாறும், ஒரு ஒருத்தவங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும்.
ஓகே,
அதனால சொத்து விஷயங்களில் இந்த 48 நாள் யோசிக்காமல் இருக்கிறது, புதிய சொத்துக்கள் வாங்குறது, இருக்கிறத வந்து காப்பாற்றிக்கிறது நல்லது.
பத்திரமா வச்சுக்கணும்.
ஸோ ஃபேமிலி ரீதியாக நல்ல ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும். ஏதாவது ஒரு கொலாபரேஷன், சாரி செலப்ரேஷன் வந்து இவங்களுக்கு வந்து ஃபேமிலி ரீதியாக ஏற்படும். ஃபேமிலி ரீதியாக ஏதாவது ஒரு சுபகாரியங்களில் இவங்க கலந்துக்கிட்டாங்கன்னா ஸோ அதன் மூலிமா இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் ஒரு பிளெஸிங்ஸும் கிடைக்கும் அப்படின்னு ஃபேமிலி ரீதியாக நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும்.
சிறப்பு. ஸோ தொடர்ந்து 12 ராசிகளுக்கும் வரப்போகும் 48 நாட்கள், அதாவது இந்த ஒரு மண்டலம் எப்படி இருக்குங்கிறத டேரட் ரீடிங் மூலமாக சிறப்பாக சொன்னீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.